ஜோதிட தகவல்ல இன்று உங்களிடம் கேந்திர திரிகோண ஸ்தானங்களின் மகிமையை பற்றி உங்களிடம் கூற உள்ளேன். ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு கேந்திர திரிகோண ஸ்தானம் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஸ்தானமாகும். லக்ன பாவத்திற்கு லக்னம் இருக்கக்கூடிய இடம் நாலு ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்கள் கேந்திர ஸ்தானமாகும். திரிகோண ஸ்தானம் என்பது ஒன்னு ஐந்து ஒன்பது ஆகும். கேந்திர ஸ்தானம் என்பது ஒன்னு நாலு ஏழு பத்து என்பதனால இந்த கேந்திர ஸ்தானங்கள்லாம் வந்து ஒரு விசேஷமான ஸ்தானமாகும். பொதுவா ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, கேந்திரத்தில் ஒரு பாவியாது இருக்கணும்னு சொல்லுவாங்க. கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்னு நாலு ஏழு பத்துல பாவகிரகங்கள் இருப்பது மிக மிக ராஜயோகம்னு சொல்றாங்க. ஆனா சுபகிரகங்கள் இருக்கிறது கொஞ்சம் சுமாருன்னு சொல்லுவோம். பொதுவா கேந்திரஸ்தானத்துல சுபகிரகங்கள் வலிமை பெறக்கூடாது என்ற ஒரு கருத்தும் உண்டு. நாலுல போய் குரு ஆட்சி பெறுறது, ஏழுல போய் குரு ஆட்சி பெறுறது, அந்த மாதிரி அமைப்புகளோ, சுபகிரகங்கள் நான் கேந்திரஸ்தானத்தில் வலுவாக இருந்தால் கேந்திராதி தோஷம் என்ற ஒரு கருத்தும் உண்டு. திரிகோணஸ்தானம் என்றதை பொறுத்த வரைக்கும் ஒன்னு அஞ்சு ஒன்பது ஆகும். இந்த திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்னு அஞ்சு ஒன்பதுல அது சுபர் இருந்தாலும் சரி பாவியா இருந்தாலும் சரி, திரிகோணஸ்தானம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து ஒரு விசேஷமான சிறப்புகள் உண்டு. திரிகோணஸ்தானம்ன்றது ஒரு புனிதமான ஸ்தானம் ஆகும். அந்த புனிதமான ஸ்தானத்துல திரிகோணஸ்தானத்துல அது பாவகிரகம் இருந்தாலும் சரி, சுபகிரகம் இருந்தாலும் சரி, பாதகாதிபதி இருந்தாலும் சரி, மறைவு ஸ்தானாதிபதி இருந்தாலும் சரி, நல்ல பலனை தரும். ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் எவ்வளவு பெரிய கெட்ட கிரகமா இருந்தாலும் அந்த கிரகம் திரிகோணஸ்தானத்தில் இருக்கும் போது நல்ல பலனை தரும் என்பது ஒரு விதி. ஒரு விதி கூட இருக்கு. என்ன விதினா, பாதகாதிபதி திரிகோணத்தில் இருந்தால் பாதகாதிபதி தோஷம் தராமல் நல்ல பலனை தரும் என்ற ஒரு விதியும் உண்டு. பாதகாதிபதி திரிகோணஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது பாதகாதிபதி தோஷம் தராமல் நல்ல பலனை தரும் என்ற விதியும் உண்டு. அது போல திரிகோணஸ்தானத்துல என்ன கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் எப்படிப்பட்ட கிரகமா இருந்தாலும் நல்ல பலனை தரும் என்றலாம். சரி, கேந்திர திரிகோணத்தை பத்தி சொன்னேன். இது எப்படி இருந்தா சிறப்புன்னா, கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருக்கிறது, திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷன்றான். ஒன்னு நாலு ஏழு பத்துக்கு அதிபதிகள் அஞ்சு ஒன்பதுல இருக்கிறது, நாலு ஏழு பத்துக்கு அதிபதிகள் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பான விசேஷம். அதே மாதிரி ஏழாம் அதிபதி போய் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கிறது மிக மிக விசேஷம். அதே மாதிரி பத்தாம் அதிபதி போய் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கிறது மிக மிக விசேஷம். அது போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி போய் திரிகோணாதிபதி கேந்திரஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்றான். அஞ்சாம் அதிபதி நாலுல இருக்கிறதோ ஏழுல இருக்கிறதோ பத்துல இருக்கிறதோ ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி போய் ஒரு ஜாதகத்துல நாலு ஏழு பத்துல இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்க. ஒரு கேந்திராதிபதி இன்னொரு திரிகோணஸ்தானத்துல இருக்கிறதோ, திரிகோணாதிபதி இன்னொரு கேந்திரஸ்தானத்துல இருக்கிறதோ மிக மிக விசேஷம். அடுத்து இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, கேந்திராதிபதியும் திரிகோணாதிபதியும் இணையிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ராஜயோகம் ஆகும். கேந்திராதிபதி திரிகோணாதிபதி இணைஞ்சிருக்கிறவங்களுக்கு செல்வம் செல்வாக்கு சொத்து யோகம், செல்வம் செல்வாக்கு நல்ல சிறப்பா இருக்கிறது, நல்ல ஒரு வளமான பலன்களை அடையிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாகும். ஒரு ஜாதகத்துல நேத்து உங்ககிட்ட பத்தி பேசும்போது சொன்னேன், ஒன்பது பத்துக்கு அதிபதி இணைஞ்சிருந்தா தர்மகர்மாதி யோகம்னு சொன்னேன். அது போல ஒரு பத்தாம் அதிபதி போய் அஞ்சாம் அதிபதி சேர்க்கை பெற்றால் அது மிகவும் நல்ல ராஜயோகமாகும். அஞ்சு பத்துக்கு அதிபதி இணைஞ்சிருந்தால் பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டாக்கும். அது போல ஒன்பதாம் அதிபதி போய் நாலு ஏழுக்கு அதிபதி சேர்ந்திருந்தால், ஒன்பதாம் அதிபதி நாலாம் அதிபதி சேர்றது ஒரு மிகப்பெரிய விசேஷங்க. ஒன்பது என்பது தர்மஸ்தானம் சொல்லுவோம், தந்தை ஸ்தானம் சொல்லுவோம். எந்த ஒரு ஜாதகருக்கு ஒன்பதாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் சேர்ந்திருக்கோ அவங்களுக்கு தந்தை மூலமாகவும் தந்தை வழியிலையும் ஒரு பொருளாதார அனுகூலங்கள் அடையிறது, தந்தை வழியில சொத்துக்கள் சேர்றது, செல்வம் செல்வாக்கு சேர்றது, அந்த மாதிரி யோகங்கள்லாம் கூட கொடுக்கும். அது போல பார்த்தீங்கன்றால் ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் இடம் என்பது பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்றோம். எந்த ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி போய் நான்காம் அதிபதியோட சேருதோ, நாலு அஞ்சுக்கு சேருது மிகப்பெரிய விசேஷம். ஒரு ஜாதகத்துல நான்காம் அதிபதி அஞ்சாம் அதிபதி இணைஞ்சிருந்தால் அது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம்னு சொல்லுவோம். அந்த ராஜயோகம் உள்ள உண்ட உள்ளவங்களுக்கு சொந்த வீடு, சொத்து யோகம், வசதி வாய்ப்பு யோகங்கள், செல்வம் செல்வாக்கு, உயர்கல்வி, உயர்கல்வி ரீதியாக நல்ல அனுகூலங்கள், ஒரு வளமான பலன்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள்லாம் கூட உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நான்கு அஞ்சுக்கு அதிபதிகள் இணைஞ்சிருந்தாலும், நான்கு ஐந்துக்கு அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், நான்கு ஐந்துக்கு அதிபதி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் ஒரு விசேஷமான அமைப்பு. மெயினா அந்த ராஜயோகம் நல்லா பலமா வேலை செய்யணும்னா நான்கு அஞ்சுக்கு அதிபதி இணைஞ்சிருக்காங்கன்னா அந்த கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால் மிகப்பெரிய விசேஷம்னு சொல்லலாம். அதில் அல்லாட்டி அந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சிருக்கும் போது ஏதாவது ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் அது மிகப்பெரிய விசேஷம்னு சொல்லலாம். பொதுவாக கிரகங்கள் வந்து கேந்திர திரிகோணாதிபதிகள் மற்ற கேந்திர திரிகோணஸ்தானத்துல இருக்கிறது, தனலாபஸ்தானத்துல இருக்கிறதுலாம் நல்லது கண்டிப்பாக. அதுவே கேந்திர திரிகோணாதிபதிக்கு போய் இணைஞ்சிருந்து போய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறதெல்லாம் அவ்வளவு விசேஷம்னு சொல்ல முடியாது. அதனால கேந்திர திரிகோணாதிபதிகள் கேந்திர திரிகோணஸ்தானத்திலேயோ தன லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டு பதினொன்று ஆகிய ஸ்தானங்கள்லையோ இருக்கிறது நல்ல ஒரு விசேஷமான பலனை தரும்.
ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இன்று உங்களிடம் கேந்திர திரிகோண ஸ்தானங்களின் சிறப்புகளை பற்றி உங்களிடம் சில தகவல்கள் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.